பிரவாகரன் பிறந்த வல்வெட்டி துறையை பார்த்து வளர்ந்தவன் என்ற அடிப்படையிலே அது மட்டுமல்ல ஜாழ்ப்பாணத்தில் பார்த்தால் இப்போது பாதையோர வியாபாரிகளுடைய குரல் வலையை நெரிக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள் ஆண்படை நிலப்படை கரும்புலிப்படை இதுவும் போய் ஆகாய படை என வைத்திருந்ததுதான் தமிழீழம் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளை உயிர் கொடுத்த தேசிய தலைவர் வழியில் இருந்த என்ன மூன்று கத்தரி தோட்ட விரலிகளால் ஜாழ்ப்பாணத்திலே ஏதாவது நடந்திருக்கின்றால் இல்லை முள்ளிவாய்க்காலிலே கொத்து கொத்தாக படுகொலை செய்து இராணுவத்தை பாதுகாக்கின்ற நிலைமைக்கு தான் தேசிய அரதாங்கம் போய்கிறது அது யாழ்ப்பாணத்திலே பறக்காத எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் சிலேகரன் ஜோசிகலா பின்னாடி டெக்கு காளியா குபத்துமான் அனைவருக்கும் மாலை வணக்கம் நான் எதிர்பார்த்தேன் எங்களுடைய நீர்வள அமைச்சர் சந்திரகுமார் அவர் சந்திரசேகர் அவர்கள் இருப்பார்கள் என்று அவருக்கு தெளிவாக சொல்லுறேன் நான் யாழ்ப்பாணத்தில் பிறந்தவன் தேசிய தலைவன் பிரபாகரன் பிறந்த வல்வெட்டு துறையை பார்த்து வளர்ந்தவன் என்ற அடிப்படையிலே நான் இந்த விடயத்தை அவருக்கு சொல்ல விரும்புகிறேன் நாங்கள் செர்க்கஸ் கூடாரம் வைத்தாலும் அங்கே கழுதைகள் குதிரைகள் வந்து நின்றாலும் அவற்றுடன் சேர்ந்து படம் எடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறோம் ஆனால் அவ்வாறான கழுதைகளை எங்களுடைய தலைவராக ஏற்று கொள்ள ஜால் மண்ணில் பிறந்த எந்த தமிழனும் ஜாழ்ப்பாணத்திலே பிறக்காத எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் சிலையரும் யோசிக்கலாம் தான் சண்டிப்பனம் செய்து என்ன ஏதாவது செய்யலாமா என்று நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளை உயிரிழத்த என்னுடைய தேசிய தலைவர் வழியில் இருந்த என்ன உங்களால் இப்படி வெளிட்டையில் வென்றது மிகவும் நகைப்புக்குரிய விடயம் விடயத்துக்கு வருகிறேன் தேசிய அரசாங்க சக்தி இன்று வரை எங்களுடைய அண்ணன் எங்களுடைய எங்களுடைய இனத்தை காத்த ஒருவன் ஆனந்த சுதாகரன் விடுதலைக்காக இன்று வரை போராடி கொண்டிருக்கிறோம் அவனுடைய குழந்தைக்காக போராடி கொண்டிருக்கிறோம் விடுதலை செய்யவில்லை முள்ளிவாய்க்காலிலே கொத்து கொத்தாக படுகொலை செய்த இராணுவத்தை பாதுகாக்கின்ற நிலைமைக்கு தான் தேசிய அரசாங்கம் போய்கிறது அதுக்குரிய எந்த பொறுப்பு கூறலும் இல்லை அது தவிர ஜாழ்ப்பாணத்திலே மூவாயிரம் வேலை இல்லாத பட்டதாரிகள் இருக்கிறார்கள் யாராவது உங்களால் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியுமா அது உங்களுடைய மூன்று கத்தரி தோட்ட விரலிகள் என்று சொல்வார்கள் எங்களுடைய மக்கள் தவறுதலாக உங்களில் ஏற்பட்ட நம்பிக்கையால் மூன்று கத்தரி தோட்டம் குமரைன பம்பை ஒன்று சொல்லுவார்கள் சிங்களத்திலும் சொல்கிறேன் மூன்று கத்தரி தோட்ட விரலிகளால் ஜாழ்ப்பாணத்திலே ஏதாவது நடந்திருக்கென்றால் இல்லை நான் தெளிவாக ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன் எங்களுடைய அமைச்சருக்கு பகான்படை நிலப்படை கரும்புலிப்படை இதுவும் போய் ஆகாரப்படையுமே வைத்திருந்ததுதான் தமிழீழம் எங்களுடைய நன்றி எங்களுடைய நீங்க போய் விக்கிபீடியா பார்த்தா தெரியும் எனப்படுகின்ற உருவாக்கிய தமிழ தேசிய தலைவர் பிரபாகரனுடைய பிறந்த மண்ணிலே போய் அது மட்டுமல்ல உங்களால் கொலை செய்யப்பட்ட ரவிராஜ் அண்ணாவினுடைய சாவாச்சேரியிலும் உங்களை விட எனக்கு வாக்கு சாவச்சேரியிலும் போய் எங்களுடைய உரிய ஜனாதிபதி போய் உள்ளூராஜ் தேர்தலுக்கு சர்க்கஸ் கூடாரத்தில் நின்று ஆடுவதற்குரிய தேவையை உங்களை ஜாழ்ப்பாண மண் இப்போது செய்திருக்கிறது அது மட்டுமல்ல ஜாழ்ப்பாணத்தில் பார்த்தால் இப்போது பாதையோர வியாபாரிகளுடைய குரல் வலையை நெரிக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள் பஸ் ஸ்டாண்டில் பிரச்சனை ஆரம்பிக்கிறீர்கள் நான் நினைக்கிறேன் தேசிய அரசாங்கம்